ஊழியர்களுக்கு இதற்கு உள்ளெடுப்பு செய்வதற்காக கொள்கை ரீதியாக இன்னும் சில தினங்களில் முடிவெடுக்கப்பட உள்ளதாக எமது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் துரை அவர்கள் தெரிவித்துள்ளார்.
அவர்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய சிந்தனையை வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்முடைய சிந்தனையும் செயலும் ஒத்திகை செய்ய உங்களுடைய வாழ்த்துக்கள். நாளைய தினமே நமக்கு நல்ல நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தவறினால் நாளை மறுநாள், அவ்வளவுதான். ஆக இந்த ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியோடு நாம் இன்றைய காத்திருப்பு போரா போராட்டத்தை துவக்குகிறோம். அது அது நாம் அப்புறம் தனியாக பேசலாம். இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்கலைக்கழகத்தில் இருந்து பல நடவடிக்கைகள் பல்வேறு அரசு துறைகளுக்கு நம்முடைய பிள்ளைகள், அயற்பணி பிள்ளைகள் போயிருக்கிற இடங்களுக்கெல்லாம் சாக்கியதை போயிருக்கு. சில தகவல்கள் கேட்டிருக்கிறார்கள். அந்த அந்த தகவல்கள் எதற்காக கேட்கப்பட்டிருக்கிறது என்பது ஏதோ கேட்கறாங்க, கொடுத்துருக்காங்க, கொடுக்க போறாங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட அவர்கள் கேட்பது எல்லாமே அந்த இன்கிரிமெண்ட் ஒன்னு நாலு ஏழு பத்து அதுல உள்ள நான்கு இன்கிரிமெண்ட் டேட்டை வந்து அவங்க முக்கியமா கேட்கறாங்க. அது வந்து நம்முடைய கோரிக்கைகள்ல கொடுக்கப்பட்ட அயற்பணி தோழர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அந்த ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது ஒரு வாய்ப்பு இருக்கிறது, அதற்காகவும் கேட்கப்பட்டிருக்கலாம். நீங்க அதுக்காக இல்லை, நான்லாம் ஒரு வித்தியாசமாக சொல்லக்கூடிய கருத்து இதெல்லாம். நான் அதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் உறுதிப்படுத்தப்பட்ட விஷயம். இது வந்து தோழர்கள் இதை கேட்கப்பட்டிருக்கலாம். இன்னொரு விஷயம் இருக்கு. நாம் வந்து கடந்த முறை அமைச்சரை சந்தித்து பேசுகின்ற பொழுது அவர்கள் இதுல உள்ள சில பிரச்சனைகள் பற்றி நம்மகிட்ட சொன்னாங்க. நாம அவங்கள்ட்ட விளக்கம் கொடுத்து வந்திருக்கிறோம். அது சம்பந்தமாகவும் இருக்கலாம். அதனால நாம வந்து நம்முடைய முயற்சிகளின் காரணமா நம்ம ஒன்றும் உட்கார்ந்துட்டு மட்டும் இல்லை, அதுக்கான முயற்சிகள் நம்ம தொடர்ந்து மேற் மேற்கொண்டு இருக்கிற காரணத்தினால அதன் விளைவாக சில முயற்சிகள் இருக்கிறது. அரசினுடைய கவனத்திலே இப்ப எப்படி வந்திருக்குதுன்னா, இந்த பிரச்சனைகளுக்கு எப்பயாவது ஒரு முடிவு வந்துதான் ஆகணும், அது இப்பயே முடிவு பண்ணுவோங்கிற முடிவு வந்திருக்காங்க. அதுவே பெரிய ஒரு நல்ல ஒரு அறிகுறி நமக்கு தெரிகிறது. அதனால நீங்க வந்து இப்படியே இழுத்துட்டு போகும். ஒரு நண்பர் காலைல ஒரு இதுல பார்த்தேன், ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு போட்டிருந்தாரு, இனிமே உள்ளெடுப்பு எடுப்பது என்பது நூறு சதவீதம் முடியாது என்று மூக்கா துறை சொல்லிவிட்டதான். மூக்கா துறைன்னா என்ன கேட்பது மூக்கா துறை சொல்லிவிட்டது, அதனால இவங்கெல்லாம் இந்த மாதிரி காவிரி மண்ண மண்ணெல்லி போட்டு விட்டாங்க. அவரும் ஒரு அயற்பணி தோழர் தான். அதான் வருத்தமா இருக்கு எனக்கு. அவரும் ஒரு அயற்பணி தோழர் தான், அவரே எப்படி எழுதிருக்காரு. இல்ல கற்பனைனா ஒரு அளவு இல்லை. நான் என்ன நம்மளை பிடிக்காதுன்னு வச்சுங்களேன், அதுக்காக நீ வந்து எதை வேணாலும் பேசிட்டு கூடாதுல்ல, தப்பு தப்பா சொல்லக்கூடாது. உனக்கு தெரிஞ்ச உறுதியா சொல்லலாம். சொல்லலைன்னா இது மாதிரி இருக்குங்க, எப்படி ஆக போதோ என்னமோ ஆக போதோ உன்னுடைய பயத்தை தெரிவிக்கிறது வேற. ஆனா நீ என்ன பண்ற, மண்ணள்ளி போட்டு கொண்டு விட்டதுன்னு நீயே சொல்ற உன்னை பத்தி.
இந்த வார்த்தையெல்லாம் தவறான விஷயம். அது அவர் சொல்ற அந்த தோழருக்கு அவருக்கு என்ன மனநிலை எனக்கு புரியல. அது மாதிரி நல்ல ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல வந்து சில இடர்பாடுகள் இருக்கு. நீங்க நல்லா தெரிஞ்சுங்க தம்பிகளா, நான் உங்களுக்கு சொல்றேன், அயற்பணி தோழர்களுக்கு சொல்றேன், இது கொள்கை முடிவு எடுக்கக்கூடிய விஷயம். உங்களுடைய விஷயம் கொள்கை முடிவு எடுக்க வேண்டிய விஷயம். அதுலயும் கூட ஒரு சிலர் சொல்றாங்க எங்களுக்கு வந்து அங்க பிடிச்சிங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு. அந்த உதாரணமா நம்ம பகுதியில் பார்த்து இருக்கார அந்த டிபார்ட்மெண்ட்டை அவங்க விட்டா போதும்னு சொல்றாங்க. இப்ப கேட்டாங்க, யாரை கேட்டாலும் சரி, குடோன் டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்க சாமி என்னை விட்டுடுங்க, நான் வந்துடுறேன், வேற யார் போடுங்க என்ன அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த சிறுவர் சீர்திருத்த துறை பள்ளியில அந்த ஒரு துறையும் வந்து அவங்க கேட்கறாங்க, ஐயா சாமி எங்களை விடுங்க, நாங்க வேற எங்கேயாவது போட்டுருங்க போறோம் அப்படிங்கிறாங்க. ஆக ஒரு சில துறைகள் சில துறைகள் இருக்கிறவங்க எங்களை மாத்தாதீங்க, நாங்க அங்கேருந்து வரமாட்டோங்கிறாங்க, எங்களுக்கு வேணாங்க, நாங்க இங்கே இருக்கோம், வேணாம் annamalai University வேணாம் வேணாம் வேணாங்கிறாங்க.
எங்க வேணா டிரான்ஸ்ஃபர் போட்டு இங்கே இருக்கும்.
ஆமா நீ எங்க வேணா எங்க நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அது சில பேர் இருக்கிறாங்க. அப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மீடியமான ஒரு நம்ம ஒரு தீர்வை தான் அவங்க எடுக்க முடியும். இப்ப வந்து கொள்கை ரீதியாக அரசு அயற்பணி தோழர்களை முன்னிருப்பு செய்வது என்பதை அவர்கள் எடுத்துக்கொள்ள கொள்கை முடிவு எடுப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது, அது வாய்ப்பு இருக்கிறது.
இருக்குங்க.
அதுதான் எடுத்த உடனே எல்லாத்துக்கும் அங்க போட்டுருவாங்களா, அங்க அங்க எல்லாத்தையும் உடனே அங்க இங்கே மிச்சம் கொடுத்துருவாங்களா அப்படின்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். பைய பையன் நடக்கும். நம்ம ஒன்பது வருஷம் அவதிப்பட்டிருக்கோம். இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல நம்ம அதை பயன்படுத்தினா நல்லதுதான். உடனே நம்முடைய பிள்ளைகள் கண்டிப்பாக நல்ல நிலைக்கு கொண்டு போய் அவங்க நல்ல நிலைக்கு நம்ம நோக்கமா இருக்கு. ஏன்னா அவதிப்படுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள்லாம் வந்து அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நம்ம நம்ம ஆம்பளையாவது சரி, ஏதாவது ஒரு இடத்துல நின்றுட்டு கூட chidambaram., சென்னை வரைக்கும் நின்று கூட ட்ரெயின்ல போகணும், பஸ்ல போயிடுவான். ஆனா அவங்களால முடியாது. ஒரு சகோதரி அப்படி போயிருந்து தான் ஒரு பஸ் ஆக்சிடென்ட்ல காலே போயிடுச்சு, ரெண்டு காலம் போயிடுச்சு அவங்களுக்கு.
காலு கடலூர்.
அவர் கணவர் அவர் இறந்துட்டார். அடுத்த மாசம் அதுக்கு மாசம் அவர் கணவரும் இறந்துட்டார். அப்ப பாருங்க, அந்த தோழி அந்த சகோதரிக்கு எவ்வளவு பெரிய பிரஷர் இருக்கும் பாருங்க. குடும்பத்துல அவங்கெல்லாம் எவ்வளவு அவதிகளை அனுபவிக்கிறாங்க, எத்தனை பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்கன்னு பாருங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய விருப்பமா இருக்கு, நம்முடைய முக்கிய முயற்சியாகவும் இருக்கு. அதுக்கு இறைவன் நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். விரைவிலே நடக்கும் என்று நம்புகிறோம், எதிர்பார்க்கிறோம். சரிங்களா? விரைவிலே நடக்கும்.